இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு அதிரடியான மாத ராசி பலனை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். எந்த மாதம் ராசி பலன் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதமானது இப்போ பிறந்திருக்கு. அந்த ஆகஸ்ட் மாதம் பிறந்திருக்கக்கூடிய ராசி பலனை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். எந்த ராசிக்கு பார்க்க போகிறோன்னா கும்ப ராசிக்கு பார்க்க போகிறோம். ஸோ கும்ப ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு ஆகஸ்ட் மாதம் என்ன பலன் கிடைக்குங்கிறத நட்சத்திரத்துக்கேற்ப தெரிஞ்சு பயன்பெறுங்க. தற்போது 2025 ஆண்டு பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் வந்து 7 மாதம் கம்ப்ளீட் ஆகி 8வது மாதம் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய இந்த 8வது மாதம் சாதாரண மாதம் கிடையாது. ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் மிகவும் முக்கியமான மாதமாக கருதப்படுது. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கிரகங்களுடைய மாற்றங்கள், யோகங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து கும்ப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்ப ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ கும்ப ராசிக்காரங்க வீடியோவை வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஆக்சுவலி நம்மளோட லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். அதனால் கிரகங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நாம் தெரிஞ்சுக்கொள்ளும். அந்த வகையில் ஆகஸ்டில் நிறைய மாற்றங்கள் இருக்கிறதுனால இந்த ஒரு மாதத்துக்கு நீங்கள் லட்சாதிபதியாக இருப்பீங்களா இருக்க மாட்டீங்களா, உங்களோட ராசிக்கு ஜாக்பாட் ஆஃபர் இருக்கா இல்லையாங்கிறத எல்லாமே சொல்ல போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. அதுக்கு முன்னாடி ஆகஸ்ட் மாதத்தில் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிற அந்த கிரக யோகங்களை பற்றி ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி ஆகஸ்ட் மாதத்தில் நிறைய கிரக பயிற்சிகள் நடக்குது. இந்த கிரக பயிற்சிகள் நடக்கிறதுனால பல ராஜயோகங்கள் உருவாகுது. பல ராஜயோகங்கள் உருவாக காரணமே இந்த கிரக பயிற்சிகள் என்று சொல்லலாம். இதனால் 12 ராசிக்காரங்களுக்குமே அதிர்ஷ்டங்கள் ஏற்பட போகுது. அதன்படி ஆகஸ்ட் மாதம் கும்ப ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் எந்த அளவுக்கு இருக்குது என்பதை இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை தான் இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறீங்க. பேசிக்காகவே ஆகஸ்ட் மாதம் ஜோதிட கண்ணோட்டத்தில் மிகவும் சிறப்பானதாக இருக்குது. அதே சமயம் ஆன்மீக கண்ணோட்டத்திலையும் ஆகஸ்ட் மாதம் மிகவும் சிறப்பானதாக இருக்குது. காரணம் என்னென்னா, ரக்ஷாபந்தன், ஜென்மாஷ்டமி, ஆடிப்பெருக்கு, வரலட்சுமி விரதம், விநாயகர் சதுர்த்தி இந்த மாதிரி பல முக்கிய பண்டிகைகள் இந்த மாதத்தில் கொண்டாடப்படுது. அதனால் இந்த மாதம் வந்து ஆன்மீக கண்ணோட்டத்துலேயும் சரி ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இதை தவிர சூரியன், புதன், சுக்கிரன், சனி ஆகிய கிரகங்கள் ஆகஸ்டில் சிறப்பு நிலைகளில் இருக்குது. இதில் குரு, ராகு, கேது, செவ்வாய் ஆகிய கிரகங்களுடைய சஞ்சாரமும் வலுவாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நிறைய கிரகங்களுடைய சஞ்சாரம் வலுவாக இருக்கிறதுனால தான் யோகங்களே உருவாகுது. அதனால் கிரகங்கள் ஃபஸ்ட்டு என்ன மாதிரிலாம் அமைஞ்சிருக்குங்கிறத உங்களுக்கு புள்ளி விவரத்தோடு சொல்கிறேன். கிரகங்கள் அமைஞ்சதை வந்து விவரத்தோடு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் என்ன உங்களோட ராசிக்கு பலன்கள் கிடைக்குங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சூரியனுங்க. ஆகஸ்ட் மாதத்தில் முதல் பாதியில் சூரியன் கடக ராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் 17க்கு பிறகு சூரியன் கடக ராசியிலிருந்து தனது சொந்த ராசியான சிம்ம ராசிக்கு பயிற்சியாவார். இது சிம்ம ராசிக்கு பலம் சேர்க்கும் என்று சொல்லலாம். அப்புறம் புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த கிரகங்களுடைய சஞ்சாரம். இதில் ஃபஸ்ட்டு புதன் சஞ்சாரம் சொல்கிறேன். புதன் ஜூலை 18 அன்னைக்கே கடகராசியில் வகர பயிற்சி அடைந்தார். ஆகஸ்ட் 11 வரை வகர நிலையில் இருப்பார். நடுவில் ஆகஸ்ட் 3ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் கலஸ்தரஸ்தானத்திலிருந்து தனுசு ராசிக்கு அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஆகஸ்ட் 30ஆம் தேதி புதன் கடகராசிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. புதன் சிம்ம ராசிக்கு வந்ததுக்கு பின்னாடி செப்டம்பர் 15 வரைக்குமே அங்கே தான் சஞ்சரிப்பார். அப்புறம் சுக்கிரன் ஆகஸ்ட் 2025 சுக்கிரன் மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அப்புறம் செவ்வாய் ஆகஸ்ட் மாதம் முழுவதும் செவ்வாய் ஒரு குறிப்பிட்ட ராசியில் சஞ்சரிப்பார். கடகராசிக்கு மூன்றாவது வீட்டில் செவ்வாய் சஞ்சரிப்பது நல்ல பலனை தரும் என்று கூறப்படுது. இதை தொடர்ந்து குரு, சனி, ராகு, கேது இந்த கிரகங்களுடைய சஞ்சாரத்தையும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு குரு, இவர் வந்து மிதுன ராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் 13 வரை ராகுவின் நட்சத்திரத்திலும் அதன் பிறகு குருவின் சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்தில் இருப்பார். இது கலவையான பலன்களை கொடுக்கும். அதுவும் உங்கள் ராசிக்கு ஆகஸ்ட் 13க்கு பிறகு குருவின் பலன்கள் சிறப்பாகவே இருக்கும். அப்புறம் சனி பகவான் மீன ராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் 3 வரை கேதுவின் துணை நட்சத்திரத்திலும் அதன் பிறகு புதனுடைய துணை நட்சத்திரத்திலும் இருப்பார். ஆனால் உங்கள் ராசிக்கு ஆகஸ்ட் 3க்கு பிறகு தான் சனி சில சாதகமான பலன்களை கொடுக்க இருக்கிறார். அதுக்கப்புறம் ராகு பகவான், ராகு கும்ப ராசியில் சஞ்சரிப்பார். குரு ராசியில் ராகு இருப்பது பொதுவாகவே சாதகமான பலனை உங்கள் ராசிக்கு தரும். அப்புறம் கேது சிம்ம ராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் 4 வரை கேது தனது சொந்த துணை நட்சத்திரத்திலும் அதன் பிறகு புதனின் துணை நட்சத்திரத்திலும் இருப்பார். இதுவும் வந்து கலவையான பலன்களை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டில் கிரகங்களுடைய ராஜாவான சூரியன் கடகராசியில் இருப்பார். பின்னர் ஆகஸ்ட் நடுப்பகுதியில் சூரியன் சிம்ம ராசிக்குள் நுழைவார். அப்புறம் சுக்கிரன் மிதுனம் மற்றும் கடகராசியில் இருப்பார். செவ்வாய் கன்னி ராசியில் இருப்பார். சனி மீன ராசியில் வக்ரகதியில் இருப்பார். புதன் பயிற்சி அடைந்து பின்னர் மறையோ. இவ்வாறு கிரகங்களுடைய நிலை வைத்து நிறைய நல்ல மற்றும் கெட்ட யோகங்கள் உருவாக போகுது. இதுதான் விபரீத ராஜயோகம், கஜலட்சுமி ராஜயோகம், லட்சுமி நாராயண யோகம் உருவாக காரணம். இந்த யோகங்கள் உருவாகிறதோட அடிப்படையில் தான் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன நடக்குங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன். கும்பராசி அவிட்ட 3 4 பாதம், சதயம் புரட்டாதி 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்க இந்த வீடியோவை பாருங்கள். ஏன்னா உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு தான் பலன்களை வந்து சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவிட்ட 3 4 பாதங்களில் பிறந்த கும்ப ராசிக்காரங்களுக்கு சொல்கிறேன். இதில் பிறந்தவங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய வேலை திறனை கூட்டிக் கொள்ள புதிய அலுவலக பயிற்சிகளை மேற்கொள்ளணும். அதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் கிடைக்கும். வியாபாரிகள் போட்டிகளையும் பொறாமைகளையும் சந்தித்தாலும் பொறுமையோடு செயல்பட்டிங்கன்னா அவற்றை சமாளிக்க முடியும். அதனால் பொறுமையோடு செயல்படுங்க. அதுக்கப்புறமா புதிதாக வீடு மனை வாங்குவதற்கான வேலைகளை தொடங்கணும். அப்போ தான் உங்களோட வேலைகள் சக்ஸஸ் ஆகும். பெண்களுக்கு பொறுப்புகளை ஏற்பதை தவிர்ப்பது இந்த மாதத்துக்கு நல்லது. அப்புறம் அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்களால் ஆதாயம் ஏற்படும். மெயினாக கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பணவரவு இருக்கும். மாணவர்களுக்கு கூட பாடங்கள் படிப்பதில் முழு மூச்சோடு ஈடுபடணும். அப்படி ஈடுபட்டால் நீங்கள் முழு மூச்சோடு ஈடுபடுவது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஸோ அவிட்ட 3 4 பாதங்களில் பிறந்த கும்பராசிக்காரங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு சதயம்ல பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. சதயம்ல பிறந்த கும்பராசிக்காரங்க இந்த மாதம் வந்து உங்களுடைய சமயோகித புத்தியால் பிரச்சனைகள்லேருந்து தப்பித்து கொள்ள வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நன்றாக உங்களுக்கு இருக்க போகுது. வியாபாரிகளுக்கு பொருட்களுடைய விற்பனை மிகவும் நன்றாக இருக்கும். அதனால் விற்பனையை வந்து நீங்கள் பயங்கரமாக வந்து கூட்டலாம். உத்தியோகத்தில் மெயினாக அலுவலக தொடர்பான பணிகளில் ஈடுபடும் போது முழு மூச்சோடு செயல்படணும். அப்போ தான் முன்னேற்றங்கிறது காண முடியும். பயணங்கள் போது உடைமைகளை கவனமாக பாதுகாத்து வைப்பது நல்லது. மெயினாக குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்கும். குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கான திட்டங்களை செயல்படுத்தினீங்கன்னா அது உங்களுக்கு சூப்பராக வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஸோ சதயமில் பிறந்தவங்க இதுதான் உங்களுக்கான பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபைனலாக புரட்டாதி 1 2 3 பாதங்களில் பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் படிப்படியான வளர்ச்சியை காண்பீங்க. வருமானம் நன்றாக இருப்பதால் சொந்தங்களுக்காக செலவுகள் செய்யலாம். சக ஊழியர்களால் நன்மை அடைவீங்க. புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். அதனால் புதிய வாகனங்கள் தாராளமாக வாங்கலாம். ஸோ இந்த மாதம் கவலைகள் உங்களுக்கு அகலும். எவ்வளவு திறமையோடு செயல்பட்டாலும் காரிய தடங்கல்கள் வரலாம். அடுத்தவர்களுக்கு உதவிகள் செய்யும் போது கவனம் தேவை.
பயணத்தில் வந்து வீண் செலவும் அலைச்சலும் உண்டாகும். ஸோ பயணம் செய்வதை இந்த மாதம் அவாய்ட் பண்ணுங்கள். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் இழுபறியான நிலையில் காணப்படும். புதிய ஆர்டர்கள் தொடர்பாக அலையும்படி இருந்தாலும் சாதகமாக முடியும். பணவரவு திருப்தி தரும். ஸோ உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ அவ்வளோதாங்க. கும்ப ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப இந்த ஆடியில் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ அவங்களுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கும்பராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோவில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.